நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி வழியா யார் இணைந்திருக்காங்க, எதை பத்தி பேச போறோம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெயில் காலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த வெயில்ல நிறைய பாதிப்புகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுது. குறிப்பா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல heat stroke அப்படின்றது பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதனால நம்மளுடைய தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸ்ல இருந்து மருத்துவர் சுபாஷினி அவர்கள் தான் நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஸோ இந்த heat stroke ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அவங்கக்கிட்டேயே பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் டாக்டர் சுபாஷினி. இப்போ டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே மேம், இப்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து இந்த heat stroke அப்படின்ற ஒரு நிலையை நிறைய சந்திக்கிறோம் அப்படின்றதுனால இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் இணைந்திருக்கோம். ஸோ முன்னாடி இருந்த காலகட்டத்தை விட இப்போ இருக்க இந்த காலகட்டத்தில் வெயில் அதிகரிச்சிருக்கா அல்லது குறைஞ்சிருக்கா மேம்?
முன்ன விட இப்போ வெயிலின் தாக்கம் அதிகமாக தான் இருக்கு. முன்ன மழை இருந்தது, மரங்கள் வெட்டப்படுறதுனால இப்போ மழை கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று எல் நீனோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் பசிபிக் பெருங்கடல்ல கடல் மட்டத்துல இருக்கிற வெப்பநிலை அதிகமாகிறதுனால நிலப்பரப்புல நமக்கு வந்து வெயிலின் தாக்கமும் heat வேவ்ஸும் அதிகமா இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரியான வித்தியாசமான ஒரு காலம் மாறிட்டே இருக்கு. மழையின் அளவும் குறைஞ்சிட்டு வருது இதனால.
Okay ma'am, so முன்னாடி இருந்த காலத்தை விட இப்போ வெயிலோட அளவு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இதனால் உடல் ரீதியாக நம்ம என்னென்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்க போகிறோம்?
உடல் ரீதியானா இதுக்கு வந்து heat ரிலேட்டட் இல்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல 3 டைப்ஸ் இருக்கு. ஒன்று வந்து heat கிராம்ப், இன்னொன்று heat சின்கோப், இன்னொன்று heat stroke. இதுல heat stroke தான் நம்ம ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு சொல்றோம். கண்டிப்பா உடனடியாக மருத்துவரை அணுகணும் அப்படிங்கிறது heat stroke தான். heat கிராம்ப்ஸ் அப்படின்னா ரொம்ப வெயில் காலத்துல வெயில் நேரத்துல வெளியில போகும்போது வியர்வை அதிகமா வெளியேறுது, அதனால கொஞ்சம் எலக்ட்ரோலைட்ஸ்லாம் கம்மியாகிறதுனால நமக்கு தசைப்பிடிப்பு மாதிரி அவங்க ப்ரெசென்ட் ஆவாங்க. அது இப்போ அந்த தசைப்பிடிப்புமே ஒரு மணி நேரத்துக்கு மேல இருந்தா அதுவே ஒரு சிவியரான heat கிராம்ஸா மாறிடும். இன்னொன்று heat சின்கோப். heat சின்கோப் வந்து இதே மாதிரி நம்ம வெயில் நேரத்துல இப்போ கடும் பணி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதே மாதிரி நம்ம ரத்த ஓட்டம் கம்மியாயிடும், வியர்வை வெளியேறிடும். அதனால வந்து இருதயத்துக்கு போற ரத்தம் கம்மியாகிறதுனால மயக்கம் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு.
ஓகே மேம். ஸோ வெயில் அதிகரிக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை ஏற்படும் இல்லையா? நீங்கள் சொன்னீங்க heat stroke அப்படின்ற ஒன்று வந்து அதிகமாக மருத்துவரை போய் உடனே பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு. ஸோ இந்த heat stroke அப்படின்னா என்ன, அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
நார்மலாக நம்மளோட பாடி டெம்பரேச்சர் வந்து 36.5 to 37.5 degree செல்சியஸில் தான் இருக்கணும். அதே ஃபாரன்ஹீட்ல சொல்லணும்னா 97.7 to 99.5 degree ஃபாரன்ஹீட்ல இருக்கணும். இது வந்து நம்ம இந்த டெம்பரேச்சர் எப்பவுமே நம்ம மெயின்டைன் பண்றது வந்து நம்மளோட பிரெயின் மூளையில ஆன்டீரியர் ஹைப்போதலாமஸ்ன்ற ஒரு பகுதி தான் இதை வந்து நம்மளோட டெம்பரேச்சரை ரெகுலேட் பண்ணும். ஸோ இந்த heat stroke ல என்ன பிரச்சனை ஆகுதுன்னா அவங்களோட உடல் வெப்பநிலை வந்து 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்கும். 104 இல்லாட்டி 104 டிகிரி ஃபாரன்ஹீட்க்கு மேலே இருந்தால் heat stroke னு சொல்கிறோம். இவங்களுக்கு heat stroke உள்ளவங்களுக்கு என்னன்னா அவங்களோட மூளை இந்த ஆன்டீரியர் ஹைப்போதலாமஸ் வந்து வேலை செயலிழக்கும். அதனால ஹீட்டை வந்து எவாப்ரேட் பண்ண முடியாது. ஸ்வெட்டிங்கால தான் இந்த ஹீட்டை வந்து வெளியேற்ற முடியும். இந்த heat stroke ல வந்து பர்டிகுலராக அந்த ஸ்வெட்டிங் இருக்காது. ஸோ அவங்க ப்ரெசென்ட் பண்ணும்போதே ரொம்ப வறட்சியான ரொம்ப சிவந்த சருமத்தோட தான் அவங்க ப்ரெசென்ட் ஆவாங்க. இன்னொன்று வெப்பம் இந்த 40 டிகிரி செல்சியஸ் மேலே இருந்தாலே அவங்களுக்கு heat stroke இருக்குன்னு டயக்னோஸ் பண்ணலாம்.
Okay ma'am. So maximum இந்த heat stroke அப்படின்றது யாருக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது?
heat stroke இதுக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னா, உடல் வெப்பம் 40 டிகிரி செல்சியஸ் மேலே இருந்தாலோ இல்லை 104 டிகிரி ஃபாரன்ஹீட்க்கு மேலே இருந்தாலோ அது heat stroke னு சொல்கிறோம். தலைவலி, தலை சுற்றல், மயக்கம், இல்லை மூச்சு திணறல், படபடப்பாக இருக்கிறது, பதட்டமாக இருக்கிறது, சூடான வறட்சியான சிவந்த சர்மம், வாந்தி, இதெல்லாம் இருந்துச்சுன்னா heat stroke க்கான அறிகுறிகள்.
இப்போ கடும் பணி செய்கிறவங்க இந்த அதுவும் இந்த குறிப்பாக 12 மணிலேருந்து 3 மணி அந்த டைம்ல வேலை செய்கிறவங்க, வெளியில வேலை செய்கிறவங்க, வயதானவர்கள், அப்புறம் குழந்தைகள், இவங்களுக்கெல்லாம் இது வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
ஸோ அந்த வெயிலுடைய தாக்கத்தில் அதிகமாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த heat stroke ஏற்படும்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இந்த heat stroke அப்படின்றது மேக்ஸிமம் எதனால் ஏற்படுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த வெயில்னால மட்டும்தான் heat stroke ஏற்படக்கூடியதா?
ஆமாம், வெயில்னால இந்த heat சின்கோப், heat கிராம்ப்ஸ் இதெல்லாம் வரும். இதையும் தாண்டி heat stroke கும் வரலாம். இதெல்லாம் ஒரு ஸ்டேஜஸ் மாதிரி தான். ஸோ அது நம்ம இதுல இருந்து மெயினா என்னன்னா heat stroke தான் எமர்ஜென்சி கண்டிஷன் அப்படின்னு சொல்றோம்.
இப்போ ஒருத்தருக்கு heat stroke வந்துருச்சு, நீங்கள் சொன்ன மாதிரி 40 டிகிரிக்கு மேலே வெப்பநிலைலாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறப்போ டக்குன்னு heat stroke அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உடனடியாக நம்ம என்ன செய்யணும் மேம்?
உடனடியாக இந்த வெயில்ல இருக்கிற இடத்துல இருந்து நிழலுக்கு கொண்டு போகணும், காற்றோட்டமா இருக்கிற இடத்துக்கு கொண்டு போகணும், சுத்தி மக்கள் இல்லாம பாத்துக்கணும்.
அப்புறம் அவங்க மேல தண்ணி ஊற்றி விடணும். நிறைய தண்ணி கொடுக்கணும். ஆக்சுவலா குடிக்கிறதுக்கு விசிறி விடணும். உடனே 108க்கு கால் பண்ணி அவங்கள ஆம்புலன்ஸ்ல ஷிஃப்ட் பண்ணணும் ஹாஸ்பிட்டலுக்கு.
இந்த heat stroke அப்படிங்கிறது அதிகபட்ச விளைவாக என்ன ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதிகபட்சம் போச்சுன்னா கோமா கூட பேஷண்ட் போகலாம், வலிப்பு அதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருப்பாங்க பேஷண்ட்டு. இதை விட்டுட்டோம் அப்படின்னா கிட்னி பிரச்சனை, கிட்னி செயலிழப்பு, லிவர் செயலிழப்பு வர வாய்ப்பு. அதையும் தாண்டி வந்து டிஐசி அப்படின்னு சொல்லுவோம், கோகுலோபதி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
Okay ma'am. So இந்த heat stroke மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் மேம்?
ஒரு சராசரியா ஒரு ஆளு ஒரு நாளைக்கு 3ல இருந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அது கண்டிப்பா எல்லாருமே செய்யணும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணணும். நிறைய ஜூஸ், பழங்கள் இதெல்லாம் சாப்பிடணும். ஜூஸ்னா அந்த குளிர்பானங்கள் அது இல்லாம ஃப்ரெஷ் ஜூஸ் பழங்கள்ல இருந்து எடுக்கிறது அதெல்லாம் சாப்பிடணும். நிறைய பழங்கள் சாப்பிடணும். ஆரஞ்சு, வெள்ளரிக்காய், தர்பூசணி அந்த மாதிரி சாப்பிடணும். வெயில் நேரத்துல குறிப்பா 12 மணில இருந்து 3 மணி அந்த டைம்ல வெளியில போகாம இருக்கணும். அப்படியே வெளில போனாலும் கொடை எடுத்துட்டு போகணும். கொடையிலே நீங்க கருப்பு கொடை தவிர்க்கிறது நல்லது. வெளியில போகும்போது தண்ணி எடுத்துட்டு போகணும். அப்புறம் வந்து ஆடையையும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மெலிசான ஆடை போட்டுக்கணும், காட்டன் கிளாத் போட்டுக்கணும், மோர், இளநீர் அதெல்லாம் சாப்பிடணும். டைரக்டா நம்ம சன்லைட்டை எக்ஸ்போஸ் ஆகுறத தவிர்க்கணும்.
Okay ma'am. So ஒரு நாளைக்கு எந்த டைமிங்லாம் வெயிலுடைய தாக்கம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும்?
நண்பகல் 12 மணிலேருந்து 3 மணி வரைக்குமே இந்த வெயில் தாக்கம் அதிகமா இருக்கு. இப்போ அந்த டைம்ல நம்ம டைரக்டா எக்ஸ்போஸ் ஆகுறத கண்டிப்பாவே தவிர்க்கணும்.
ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க நிறைய தண்ணி குடிக்கணும், நல்ல ட்ரெஸ்லாம் போடணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ ஒரு நாளைக்கு சில பேர் சொல்கிறாங்க சராசரியாக 8 லிட்டர் தண்ணி குடிங்க, 7 லிட்டர் தண்ணி குடிங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ தண்ணி குடிக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லுவீங்க?
கண்டிப்பா 3 லிட்டர் ஒரு நாளைக்கு கண்டிப்பா ஒரு ஆள் குடிக்கணும். அதுவும் இப்போ சில பேருக்குலாம் வந்து கார்டியாக் ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ்னா அவங்களுக்கு தண்ணி கம்மியாக தான் சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் தண்ணி கம்மியா எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி மற்ற எல்லாரும் வந்து 3 லிட்டர் ஒரு நாளைக்கு குடிக்கணும்.
Okay ma'am. So இந்த வெயில் காலங்களில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நீங்கள் கூட சொன்னீங்க பிளாக் ட்ரெஸ் அதிகமாக போட வேண்டாம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நம்ம சில கான்ட்ராஸ்டான கலர் இருக்க ட்ரெஸ் எல்லாம் போடாமல் அவாய்ட் பண்ணிவிட்டு வேறு என்ன மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்னு நீங்கள் சொல்லுவீங்க?
காட்டன் ட்ரெஸ் அதே ப்ரிஃபர் பண்ணுங்க. அதுலயுமே வந்து லைட் கலர்டு க்ளோத்ஸ் அதுதான் போடணும். heat டைரக்டா அப்சர்வ் ஆகாம இருக்கும். அதுதான் மெயின் ரீசன்.
Okay ma'am. இப்போ இந்த வெயில் காலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய இடத்துல எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா பயங்கரமாக பசிக்கவே மாட்டேங்குது, முன்னாடி அளவுக்கு பசியே இல்லை, சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்லாம் கேட்குறோம். ஸோ இந்த வெயில் காலத்தில் நம்ம அதிகமாக இந்த சாப்பாடெலாம் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி எதுவும் உணவுகள் இருக்கா மேம்?
நிறைய பழங்கள் சாப்பிடணும். எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் ஜூஸ் அதெல்லாம் குடிக்கலாம். இளநீர் நிறைய சாப்பிடணும். இளநீர், மோர், இந்த மாதிரி குளிர்பானங்கள் இல்லாம மற்ற எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த இதுல வந்து குடிப்பழக்கம் இருக்கிறவங்க அதை நிறுத்திடணும். அப்புறம் நிறைய கொழுப்பு சத்து உள்ளதை அதை சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கணும்.
மேம், இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, வெயில் காலத்தில் நல்ல ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும், நல்ல கூல்ட்ரிங்க்ஸ்லாம் குடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த வெயில் காலத்தில் குளிர்பானங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது, இப்போது எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குளிர்பானங்களை தான் நாடி போகிறோம். இப்படி வெயில் காலத்தில் அதிகமாக குளிர்பானங்கள் குடிக்கிறது நல்லதா கெட்டதா மேம்?
கண்டிப்பா குளிர்பானங்கள் எல்லாமே கெட்டதுதான். அதுக்குதான் நம்ம வந்து பழம் இயற்கையா இருக்கிறதே சொல்றோம். நீங்க ORS கரைசல் கூட கையில எடுத்துட்டு போகலாம். அதை நீங்க எடுத்துட்டு அந்த பவுடரை தண்ணியில கலந்து கூட குடிக்கலாம். ஜூஸ் நீங்களே வீட்டுல ரெடி பண்ணி எடுத்துட்டு போகலாம். வெளியில போகும்போது முடிஞ்ச அளவுக்கு வெளியில போனாலுமே ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்க ட்ரை பண்ணணும், அவ்வளவுதான்.
Okay ma'am. So இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போது வெயிலுக்கு வந்து இந்த உணவுகள், இந்த உடைகள் அப்படின்லாம் சொன்னீங்க. இதை தாண்டி வெயில் காலத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன?
குழந்தைங்களை யூஸ்வலா இந்த டைம்ல அந்த மதியம் அந்த 12 மணிக்கு மேல வெளியில விளையாட அனுப்ப வேண்டாம். வயதானவர்களுக்கும் கொஞ்சம் பார்த்து வீட்டிலேயே இருக்கணும். வெளியில மோஸ்டா போறதை தவிர்க்க, தேவையில்லாம வெளியில போக வேண்டாம். தேவை இருக்கு அப்படின்னா பாதுகாப்பா இந்த ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம வெளியில போகலாம், அது நல்லது.
ஸோ இதுவரையும் பார்த்தீங்கன்னா இந்த heat stroke பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எல்லாருமே ஸ்ட்ராங்கா இருங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும் எல்லாருக்குமே. எல்லாரும் டே டு டேல ஏதாவது ஒரு இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவோம். பட் எல்லாத்துக்குமே எண்ட் ஆஃப் the டே ஒரு சொல்யூஷன் இருக்கும் கண்டிப்பா. நம்ம எப்போதுமே ஸ்ட்ராங்கா இருக்கணும், பாசிட்டிவா இருக்கணும், நம்ம கூட இருக்கவங்களும் பாசிட்டிவா வச்சுக்கணும்.
நிச்சயமா மேம், சூப்பர் மேம். ஸோ இப்போ இதுவரையும் இந்த heat stroke சார்ந்தும் இந்த வெயில் காலத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களை பற்றியும் பெண்களுக்கான விஷயங்களையும் ஷேர் பண்ணீங்க இல்லையா? இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் எல்லாருக்கும் ஒரு குறள் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த குறளோட எண் 945. மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துவனின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு.
இந்த குறளுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ என்ன சாப்பிட்றன்றது முக்கியம் இல்லை, அது எவ்வளோ சாப்பிட்றீங்க அந்த அளவு அதுதான் முக்கியம். அளவோட சாப்பிட்டா நோய் எதுவும் வராது. அதுதான் இந்த குறளுக்கான பொருள்.
எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும், சுத்தி இருக்கிறவங்களும் ஹாப்பியா இருக்கணும்.
நேயர்களே, இதுவரையும் நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வெயில் காலம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம். ஸோ உடலில் வியர்க்கிறதுல ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய நிறைய பெரிய பெரிய பிரச்சனைகள் வரையிலுமே நம்மளை கொண்டு போய் விட்டுறது இல்லையா? ஸோ ஒவ்வொரு காலநிலைக்கும் தகுந்த மாதிரி நம்ம பாதுகாப்போடு இருக்க வேண்டியது அவசியமானது. குறிப்பாக இந்த வெயில் காலம்னு எடுத்துக்கும் போது இப்போ பேசின மாதிரியே இந்த heat stroke மாதிரியான பயங்கரமான விஷயங்கள், பயங்கரமான பிரச்சனைகள் நம்மக்கிட்ட வராமல் இருக்கணும்னா அதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோட எப்பவுமே இருக்கணும். ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடணும். பெரும்பாலும் வெயில் காலத்துல நீர்ச்சத்து அதிகமா இருக்க உணவுகளை எடுத்துக்கோங்க. வெறும் தண்ணீரா மட்டும் நம்மளால குடிச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால நீர்ச்சத்து நிறைந்திருக்க காய்கறிகள், பழங்கள் இது எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கும் போது உங்க உடல்ல நீரோட அளவை பேலன்ஸ் பண்ண முடியும். இதனால heat stroke மாதிரியான பிரச்சனைகள் வராம தவிர்க்க முடியும். ஸோ ரொம்ப அதிகமாக வியர்க்கிற மாதிரி, ரொம்ப புழுக்கமாக இருக்க மாதிரியான ஆடைகளை போடாதீங்க.
நார்மலான காட்டன் ட்ரெஸ் போட்டிங்கனாலே போதுமானதாக இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு வெயிலில் ரொம்ப அதிகமாக வெளில போகாமல் தற்காத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த மார்னிங் டைம் ஒரு குறிப்பிட்ட ஒரு 11 மணிலேருந்து 3 மணி வரையும் இருக்கக்கூடிய வெயில் வந்து ரொம்ப அதிகமான ஒரு பீரியடாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் மேக்ஸிமம் வெளியில் போகாமல் மீதம் இருக்கக்கூடிய நேரங்களை வெளியில் போகிறதுக்காக பயன்படுத்திக்கோங்க. பெரும்பாலும் குழந்தைங்களையும் கோடை விடுமுறை நாட்கள் அப்படின்றதுனால அதிகமாக இந்த டைமில் வெளியில் விடுறதையும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேயர்களே, இப்போ பேசின எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நானும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போக வேண்டிய நேரம் வந்தாச்சு. இதுவரையும் heat stroke பற்றின நிறைய விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் வெல்ஃபேர் ஆஃபீஸ்ல இருந்து சுபாஷினி அவர்களுக்கு அதிரை எஃப்எம் சார்பாகவும் நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போறேன். நான் உங்க RJ ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் ஏதாவது தெரியப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இதே போல டெய்லியும் காலையில 7:30 மணிக்கு நம்ம எஃப்எம் டியூன் பண்ணுங்க. அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியை மிஸ் பண்ணிடாதீங்க. இது நம்ம அதிரை எஃப்எம் 90.4, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.